பாருங்க, இந்த புளியங்கொட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுத்து வச்சுடுவோம். வீட்டுக்காரவங்க எடிட்டிங் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தூக்கம் வரும், தன்னால தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது பாட்டில் வீடியோ பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த புளியங்கொட்டையை வந்து வறுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ அள்ளி சாப்பிட்டுக்கிறது. இப்போ அக்கா கொட்டை எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த புளியங்கொட்டை எங்களுக்கு தான், புளி மட்டும் தான் அக்காவுக்கு.
பழம் எனக்கு, கொட்டை உங்களுக்கு. அதனால தான் சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் மழை நேரத்தில், ஏதாவது ஒரு வேலை பார்ப்போமே.
ஆமாம் ஆமாம். மழை
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டோம்.
இல்லை, ஒரு நாள் புளியே வாயில் வைக்க முடியல.
நீ அளவு சொல்லிட்டீங்கன்னாக்கா அந்த அளவுல செஞ்சுக்கேன்.
ஆமாம், அது என்னத்த சொன்னானே, ஒரு நாளைக்கு உப்பள்ளி கொட்டும், ஒரு நாளைக்கு உப்பு இருக்காது, ஒரு நாளைக்கு புளி இருக்கும், ஒரு நாளைக்கு புளியே இருக்காது.
உப்பு இல்லாம இருந்தா கூட போட்டுக்கலாம். என்ன பண்ற, நீ கரைசுறப்ப கொஞ்சோண்டு வாயில தொட்டு வைக்கணும், கரெக்டா இருக்கேன் நான்.
ரசம் வச்சதுன்னா அந்த மொட்டை வெந்நீர் மாரிக்கே தான் இருக்கும்.
மாமி, இது மாதிரி தான் மாமி அப்பத்தாவும் ஒரு வேலை கூட பார்க்காம இருக்காங்க. வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்.
அப்பாத்தாவும் பார்க்குது, மாமியும் தான் பார்க்குறேன். எல்லா வேலையும் பார்த்துடலாம். மழை நேரத்தில் இந்த புளி வேலை மட்டும் பார்க்க முடியாது.
ஆமா ஆமா.
புளி வேலை வந்து நைட்லையும் புளி அரிய முடியாது. இது மாதிரி மழை நேரத்துலையும் புளி அரிய முடியாது. ஆனால் நான் அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், வேலை இல்லைன்னு இந்த வேலையை பார்க்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரஷ்யா அக்கா வீட்டுக்கு போகிறோம். வாங்க, அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்துட்டு அவங்க தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டு வரலாம். அவங்க வீட்டில் வந்து என்ன மரம் செடியெல்லாம் என்னென்ன வச்சுருக்காங்கங்கிறத வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். போமா?
ம்.
பாருங்க, இப்போதான் மழை பெஞ்சு விட்டுருக்கு. வாங்க போகலாம். சரி, மழையை தூரில் கொடை வச்சுக்கிறியா? இப்போதான் மழை லைட்டாக தூர ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா, இப்பதான் லைட்டா தூர ஆரம்பிச்சிருக்கு.
ஓ அக்கா, என்ன பண்ணிட்டு இருக்க?
வாங்க,
கொடை மடக்கு கொடை.
சாப்பாடா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
அத்தா வந்துட்டாங்களா?
மழை நேரம் அத்தான் இப்போ தான் வந்தாங்க.
அத்தா எங்க போயிருந்தீங்க?
மறந்துட்டேன்.
மருந்தடிச்ச நேரம் தான் மழை விடாமல் போயிட்டு.
என்ன இது குச்சி குச்சி உண்டு மீனா வீட்டு மேற்க இப்ப மறந்துட்டு வந்தேன்.
பாருங்க, இந்த அடமலையிலையும் பாருங்க,
அக்காவுக்கு வேலை,
புளி கொட்டை எடுத்துக்கிட்டு இருக்கத்த பாருங்க.
அக்காவுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அது புளி இல்லைன்னு வாங்கிட்டு வர சொன்னேன், கொட்டை புளியாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு
பெரியப்பா என்ன குழம்புடா சாப்பிட்டுட்டு இருக்காங்க?
நண்டு குழம்பு.
நண்டு எங்க இப்ப கிடைக்கவே மாட்டேங்குது, எப்படிங்க?
நண்டு கிடைக்கவே கிடைக்கவே மாட்டேங்குது.
எப்ப புடிச்சா அவ்வளவு புடிச்சிருக்கலாம் வயல்ல.
எங்க கிடக்கு நண்டுங்கிறீங்க?
ம்.
பாருங்க, அக்கா வீட்டு கொள்ளையெல்லாம் சுத்தி பார்க்கலான்னு வந்தா மழை தூறிக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் மழை விட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து அக்கா வந்து புளி கொட்டை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மெயினா வந்து இந்த புளியங்கொட்டை வந்து எங்களுக்கு தேவைப்படும்.
அதனால தான்.
ஆமா, வீட்டுக்காரவங்க வந்து
சரி, நேற்றுக்கு பொறிக்க வச்சேன்னா அது என்னாச்சு?
என்னது புளியங்கொட்டை வந்துச்சு இப்போ
பொரியாங்கிட்ட
கழுவுனோம் தெரியுமா இல்லையா?
காலையில.
யார் இல்லையா?
இப்போ காலையில எங்க புளியங்கொட்டை?
அது இல்லை, அங்கே அங்கே சொல்கிறாங்க.
எங்க புளியங்கொட்டை?
அங்க நேற்றுக்கு பொறுக்கி இந்த படி மேல வச்சுட்டு
நம்ம தான் கழுவுனோம் தெரியுமா இல்லையா? போன வருஷம் பொங்கலுக்கு.
அதை எடுத்துக்கிட்டேன்.
இருந்தல்ல, எடுத்துக்கிட்டியா?
பாருங்க, இந்த புளியங்கொட்டை பார்த்தீங்கன்னா நாங்கள் வறுத்து வச்சுடுவோம். வீட்டுக்காரவங்க எடிட்டிங் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தூக்கம் வரும், தன்னால தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. அது பாட்டில் வீடியோ பாட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக வந்து தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த புளியங்கொட்டையை வந்து வறுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ அள்ளி சாப்பிட்டுக்கிறது. இப்போ அக்கா கொட்டை எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா இந்த புளியங்கொட்டை எங்களுக்கு தான், புளி மட்டும் தான் அக்காவுக்கு.
பழம் எனக்கு, கொட்டை உங்களுக்கு. அதனால தான் சரி சும்மா தானே உட்காந்துருக்கோம் மழை நேரத்தில், ஏதாவது ஒரு
ஆமாம் ஆமாம். மழை.
சாப்பிட்டீங்களா?
வேலை பார்ப்போமே.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டோம் அக்கா.
ஆ.
சரி, இப்போ இந்த மழை பெஞ்சிட்டு இருக்க அந்த புளியை எப்படி நீ காய வச்ச?
காலையில் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு ஆனந்தி. ஆனால் இது வெயில் அடிக்கிட்டு காய வச்சு எடுப்போம், வீட்டில் தானே இருக்கிறோம் அப்படின்னு இந்த புளியை காய வச்சேன்.
ம் ம் ம்.
காய வச்ச நேரம் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிட்டு இன்னமும் விடலை.
ஆமா ஆமா. காலையில சூரியனை பார்த்திருப்போம்மா, வெயில் எப்படி அடிச்சிச்சு பாத்தியா?
ஏ சரி, இன்னோட மழை வெக்காளிச்சு போயிட்டு.
ஆமா, பாய் போர்வையெல்லாம் அலசி போடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஐடியா பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அடுத்த மழை வந்துடுச்சு.
அதுக்கு புளியும் காய வச்சு அரைஞ்சிருவோன்ட்டு கொண்ட காய வச்சேன்.
பாருங்க, எங்க வந்து சுத்தம் பண்ண புளியா இதானே?
காலையில நானே பாருங்க, நானே முட்டாளாகிட்டேன்.
அங்கே எடுத்து கொண்டு வச்சுட்டு
என்னங்கத்தா?
காலையில நான் கடையில சொன்னேன், பளிச்சுன்னு மழை அடிக்குது, வெயில் அடிக்குது, என்ன இன்னைக்கு பூரா மழை விடாது இருக்குன்னு சொல்லி விட்டு போய் மருந்து அடிக்கிற மாதிரி.
ஆ ஆ. நீங்க மருந்து அடிச்ச நேரம் மழை வருது பாத்தீங்களா?
இதுல தானே மருந்து அடிச்சது.
இப்பதான் போய் பெரியப்பா மருந்து அடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க.
சரி.
தம்பி, இந்த பாரு மழை எப்படி பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மருந்து முக்க இந்த மழை தண்ணியில போயிடும்லங்கத்தா.
ஆ போயிட்டு காக்காது.
தண்ணி இல்லை சுத்தமா, அதனால ஒண்ணும் கிடையாது. தண்ணி வச்சு அடிச்சோம்னா.
மருந்து அடிச்சு ஒரு 10 நிமிஷம் இருக்கணும்.
எல்லா வேலையும் பார்த்துடலாம் மழை நேரத்தில், இந்த புளி வேலை மட்டும் பார்க்க முடியாது.
ஆமா ஆமா.
புளி வேலை வந்து நைட்லேயும் புளி அரிய முடியாது.
ம்.
இது மாதிரி மழை நேரத்துலையும் புளி அரிய முடியாது. ஆனால் நான் அரிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், வேலை இல்லைன்னு இந்த வேலையை பார்க்குறேன். கொட்டையோட வச்சாக்கா வீணாக போயிடும்.
ஆமா ஆமா, பூச்சி உளுந்து போயிடும், புளியும் கொஞ்சம் வீணா போயிடும். ஆனா நம்ம கரைசுறப்ப இந்த மாதிரி வந்து தனியா கொட்டை வரும், அந்த இதோட தோலோட சேர்த்து தான் வரும், தனியா வராது.
ஆமாம், தனியாக வராது.
மாமி, இது மாதிரி தான் மாமி அப்பத்தாவும் ஒரு வேலை கூட பார்க்காம இருக்காங்கவா,
ம்.
ம்.
வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்.
ம். அப்பாத்தாவும் பார்க்குது, மாமியும் தான் பார்க்குறேன். ஆ.
ஏதோ இப்போ வேலை இல்லாததுக்கு உட்காந்து புளியை நல்லா சுத்தம் பண்ணுவோம்னு சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம், நண்டு பிடிக்க போகலாம், மழை பெய்யுது.
சரி அத்தா, சாணி உருண்டை வச்சாக்கா மீன் வருமாங்கத்தா?
ஆ
சாணி உருண்டை வச்சா மீன் வருமாங்கத்தா?
ஆஹா
ஆ?
மழை தண்ணி இருக்குல்ல.
என்ன குழம்பு பெரியப்பா?
வெயில் அடிச்சா நண்டு குழம்புயா.
என்ன குழம்பு?
மாமா பாத்தீங்கன்னா வயல்ல தண்ணியே இருக்காது, போய் தண்ணி இறைக்க போவாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா மழை வரும். அதே மாதிரி உரம் வீசுவாங்க.
அது நானு அப்படிதான் அந்த வயலுக்கு போனேன்னு வச்சுக்கய்ய, அந்த மேற்க அந்த வயலுக்கு போனேன்னா மருந்தை என்னைக்கு மருந்து அடிக்கிறேனோ அன்னைக்கு தான் மழை பெய்யும்.
ஆமா ஆமா.
என்னைக்கு உரந்தளிக்கிறேனோ அன்னைக்கு தான் மழை பெய்யும்.
அந்த மாதிரி மாமா வந்து உரம் தெளிச்சிட்டு வருவாங்க, மழை அடிச்சுக்கிட்டு ஊத்தும்.
இங்கே அதில்
மருந்து அடிச்சு ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, அதான் மழை பெய்யுது.
மழை பெய்யுது.
ஏன்
அது என்ன
பெரியம்மா நீ தொட்டியில நத்த வளர்க்குறாங்க.
நத்தையா? ஏ கொடதாராலே,
அதான் சொன்னேனே,
நத்த
ஏ போடா போடா போயிட்டு வாங்கடா.
கேமரா முக்கியம்.
சொன்னேனே, வேணுமா நிறைய வேணுமா கொஞ்சம் வேணுமான்னு கேட்டேன்.
அப்படியே போயிரும்.
எங்க எந்த பெரியம்மாடா?
நான் தான்
மடக்கிக்கோ லைட்டா லைட்டா அப்படி மடக்கிக்கணும்.
கேமரா முக்கியம் தம்பி.
நான் நத்த ஒரு நாள்
பெரியம்மா வந்து தொட்டியில நத்த வளர்க்குறாங்க, வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க,
ஏப்பா பயங்கரமா இருக்கே நத்தை.
எல்லாம் பெருசு பெருசா இருக்கு.
நத்தை அப்படியே புறாலாம் இருக்காது யாராவது.
இல்ல.
பாருங்க, வந்தோம் கொள்ளையெல்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு மழை தூரிக்கிட்டு இருக்கு. அதனால அக்காவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறான் புளி கொட்டை எடுத்துருக்கான்.
எனக்குனாலும் ஒரு உதவியாக இருக்கட்டும்னு புளி அரிய சொல்லியிருக்கிறேன் ஆனந்தியை.
ஆமா ஆமா. ஆனா இந்த நேரத்துல அரிக்கிறதெல்லாம் கஷ்டமா இருக்க மாட்டா இருக்குங்க தான்.
ஆமாம்.
கையில அப்படியே வள வளன்னு ஒட்டுது.
ஆ ஆமாம்.
வெயில் டைம்னா நம்ம காய வச்சு டக்கு டக்குன்னு நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்.
கோடையில் தான் இந்த வேலை செய்யணும். ஆனால் நாங்கள் வந்து இப்போ செய்கிறோம் பாருங்க. எல்லாரும் பாருங்க, இந்த நேரத்தில் புளி அரிகிறாங்களேன்னு நினைக்காதீங்க.
வேலை இல்லாம குளிர் நேரத்துல உள்ள
ஆனால் இந்த நேரத்தில் தான் இந்த வேலை நான் பார்க்குறேன். இப்போ தான் எனக்கு ஓய்வு.
சரி, நத்தை எதுக்கு வளர்க்குறீங்க?
நத்தை எதுக்கு வளர்க்குறீங்கக்கா?
சாப்பிட தான்.
ஆக்கினீங்க தான்
மண்ணு கக்குனா கொஞ்சம் நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும்.
நத்தையே கிடைக்க மாட்டேது.
போனீங்கன்னா கிடந்துச்சுன்னா பொறுக்கிட்டு வாயேன். ஆத்துல எதுவும் கிடந்துச்சுன்னா.
ஏழு அள்ளிட்டு போ, நிறையா இருக்கு.
எவ்வளவு கிடக்குது?
நல்லா
எவ்வளவு பெரியப்பா நிறைய வச்சிருக்காங்களா?
ஆமாம், கொஞ்சம் தான் இருக்கும்.
இவ்வளவு இருக்கும்.
தூண்டா இவ்வளவுதான் இருக்கும்.
நிறைய பண்ண பொறுக்கன்னு சேர்த்து வைங்க. அப்போ நாளைக்கு போகிறோம்.
கனி தலை எடுக்கணும்.
எங்கே ஒரு நாள் பொறுக்கிட்டு வந்து சொல்லு.
அது இந்த பையன் கேட்டான்,
யாரு?
திருமாலவன் நத்தை இருக்காடா கிடைக்குமாடா அப்படின்னு.
ம் ம். ஆ
அதை ஒரு நாள் போனானா அதை பொறுக்கிட்டு வந்தேன்.
ஆ.
அது இந்த வாய்க்கால்லே பொறுக்கணும்.
அப்பனா உங்களுக்கு கொண்டு போங்க, இன்னொரு நாளைக்கு என்ன வாங்கிக்கிறோம். ஆ உள்ள
அன்னைக்கு
இறால் குழம்பு வச்சுட்டாங்க.
யதார்த்தமாக அந்த வாய்க்காலில் போனேன், தண்ணி அந்த பள்ள வாய்க்காலில் ஓடலை.
ம் ம்
போய் பார்த்தேன், விளக்கி பார்த்தேன், ஒரு இவ்வளோ பெரிய விராதிரும்பு கிடந்தது.
ம் ம் ம்
அதை பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ நத்த கிடந்தது.
ம் ம்
அதை அள்ளிக்கிட்டு மேலே வந்து அந்த அதை பையன் தூண்டி போட்டிருந்தான். அதில் இவ்வளோ பெரிய ஒரு மீன் கிடந்தது.
ம்
அதையும் எடுத்துக்கிட்டு
அதான் சொன்னா, நான் தான் கொடுத்தேனே மீன் பிடிக்கிறியட, இப்போ உரிமையாக பேசுகிற, ஒரு நாளைக்கு மீன் கொடுத்தானே.
ம் ம். யாரு?
பல ரெண்டு பேரும் இந்த இந்த கொசு வலையை எடுத்துகிட்டு போனோம். கொசு வலையை எடுத்துகிட்டு போய் ரெண்டு பேரும் அரிச்சு பார்த்தோம்.
ம்.
அரிக்க அது கெண்டை குஞ்சு வந்தது. ஒரு இவ்வளோ கெண்டை குஞ்சு
தம்பி கொடை எடுத்துக்கிட்டு போய் மாட்டை அவுத்து உள்ள மட்டும் விட சொல்ல, நிக்கட்டும் ஆத்தா கிட்ட சொல்லி போய் பார்த்துட்டு வரீங்களா?
தொட்டியில் போட்டுட்டு திருப்பி போனேன். திருப்பி போய் அதை களைச்சேன். களைச்சிட்டு இந்த வலையை எடுத்துக்கிட்டு போய் ரெண்டு பேரும் அரிச்சோம்.
ம்
அரிக்கும்போது இந்த இவ்வளவு கெண்டை குஞ்சு இருந்தது. வெறும் வலிச்சபடியாக அண்ணா அந்த ஆக்காட்டி பொடியும் வலிச்சபடியும் அதை பொறுக்கிக்கிட்டு மறுபடியும் களைச்சேன்.
ம்
ஓடுமான்னு ஒரு விராக திரும்ப குட்டி ஓடினது ஓடினது கோரைக்குள்ளே ஓடி போயிட்டு ஓடி போய் நானும் எவ்வளவோ அமைச்சு பார்த்தேன், அம்படலை. திருப்பி ஓடியாந்து இந்த பள்ளத்தில் விழுந்துட்டு சரின்னு வலையை எடுத்துக்கிட்டு வந்தேன். இவன் சொன்னான், பிரசாத் மாவன் இந்த ஐயா கிட்ட கொண்டா
ம்.
சாயம் தான் வச்சு கூட
ஏன் வேண்டாம், இப்போதானே சாப்பிட்டோம்.
சாப்பிட்டானே இஞ்சி போட்டு
என்ன
சாப்பாடு இப்போதானே சாப்பிட்டோங்கிற, வேண்டாங்கிற சாயம்.
அதெல்லாம் இருக்குல்ல.
பிரசாத் மோகன் சொன்னா, ஐயா ஒரு விராக திரும்பு குட்டி இருக்குது, அதை அந்த ஐயா கிட்ட கொண்ட கொடுத்துறியா?
ம்
அங்கே கொண்டா நல்லா இருக்கும், அங்கேயும் ஒன்று கிடக்கு, இதையும் கொண்டா ரெண்டும் சேமான குட்டி, எல்லாம் ரெண்டும் அரை கிலோ இருக்கும்.
ம் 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 ம்
அண்ணு கொண்டு வந்து அதை நானே ஆஞ்சி அலசி ஃப்ரிட்ஜில் வச்சுப்புட்டு அப்புறம் நான் போயிட்டேன்.
ம். நாட்டு மீன் பிரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம்னா நல்லா இருக்குமா?
போயிட்டு ஆ
நாட்டு மீன் பிரிட்ஜில் வச்சுருந்த குழம்பு வச்சோம்னா டேஸ்ட் இருக்காது.
டேஸ்ட் இல்லை. அன்னைக்கு என்னடி விராமீன்
கடல் மீன் கூட நம்ம பிரிட்ஜில் வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் இருக்கும். ஆனால் இந்த நாட்டு மீனை நம்ம பிரிட்ஜில் வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் இருக்காது.
அதான் டேஸ்ட்டு தான் இல்லை. ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டு தான் இல்லை.
ஆஞ்சி அலசி வச்சுட்டு அப்புறம் எங்கே
ம்.
வீணாக போகாமல் இருக்கும் ஆனந்தி, ஆனால் டேஸ்ட் இருக்காது.
இதுவா ரெண்டும் களை எடுக்க போயிட்டு
உப்பள்ளி போட்டு வச்சிருவாங்களே தெரியுமாங்க தான் மீனில் எல்லாம். அது எதுக்கு? கெட்டு போகாம வறட்சி இருக்கிறதுக்கு. அந்த மாதிரி அள்ளி வச்சு குழம்பு வச்சோம்னாலும் நல்லா இருக்கும்.
ம்.
தண்ணு ஆஞ்சி அலசி வச்சு விட்டு
ம் ம்
ஐயோ பாட்டு பாருங்க.
நான் பில்லு இருக்க போயிட்டேன்.
ம்
அப்புறம் சாயந்தரமாக இது வந்தவுடனே அப்புறம் சொன்னேன், அந்த மீன் இருக்குது, என் மாமியாரும் வந்தது ஒன்றும் வாங்க முடியலையா, சரி இன்னைக்கு நாள் கவிச்சாக்கும் அப்படின்னு.
ம். ஆ. விறா மீன் போட்டு வறுத்துட்டியா குழம்பு வச்சியா?
ஆமாம்,
ஆ.
ஆ,
குழம்பு வச்சு
ம்.
நல்லா
இவ குழம்பு வச்சா திங்கே முடியல, நல்லாவே இல்லை.
யா. ஆ.
தண்ணியை நிறைய ஒன்றரை மரக்கா தண்ணியை வச்சு.
வச்சு உப்பும் பார்த்தா புளியெல்லாம் நிறையா கரைசாம
ஆ. ஆ.
மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பா இருந்தா தான் டேஸ்ட் கொடுக்கும்.
இல்லை, ஒரு நாள் புளியே வாயில் வைக்க முடியல.
நீ அளவு சொல்லிட்டீங்கன்னாக்கா அந்த அளவுல செஞ்சுக்கேன்.
ஆமாம், அது என்னத்த சொன்னானே, ஒரு நாளைக்கு உப்பள்ளி கொட்டும், ஒரு நாளைக்கு உப்பு இருக்காது, ஒரு நாளைக்கு புளி இருக்கும், ஒரு நாளைக்கு புளியே இருக்காது.
ம். உப்பு இல்லாம இருந்தா கூட போட்டுக்கலாம். என்ன பண்ற நீ கரைசுறப்ப கொஞ்சோண்டு வாயில தொட்டு வைக்கணும், கரெக்டா இருக்கேன் நான்.
ரசம் வச்சாச்சுன்னா அந்த மொட்டை வெந்நீர் மாரிக்கே தான் இருக்கும்.
ஒரு ஒருத்த கை பக்குவம்.
ரசம் தங்கச்சி தான் வைக்கும், சூப்பராக வைக்கும் ரசம்.
ம்.
ஃபோன் பண்ணுங்க கேட்போம் என்னன்னு. பரிசு எழுத போயிருக்கிறா அவன் பேத்தி மதுரை.
யாரு கவிதா மாவலாம்?
ஆ ராத்திரி
ம்.
என்னத்துக்கு?
செலக்ட் ஆகிருக்கிறாளாம் அவங்க பள்ளிக்கூடத்தில் ஏதோ இது விளையாட்டு போட்டியில், எதுலன்னு தெரியலை.
ம். ம்.
அன்னைக்கு போய் நைட்டு கோயிலே இருந்தவளாம்.
மழை விட்டுடுச்சான்னு பாருங்க. ம்.
அப்புறம் லேட்டாக பண்ணுறாங்க்கா அப்படின்னுச்சான்.
ம்.
ராத்திரியாக அவன் காணுமுன்னே நான் கனவு கண்டேன்.
ம். யாரை காணோம்? நைட்டு நான் ஒரு கனவு கண்டேன், எடுத்துக்கடா பெரியம்மா. பெரியம்மா பஸ் ஓட்டுறது மாதிரி சத்தியமா அப்படி கனவு கண்டக்கா. எத்தனை நைட்டு ஒரு காமெடி,
அப்போ ஓட்டிடுவான், அப்போ
என்ன?
நைட்டு ஒரு காமெடி.
ஓட்டிடுவான் சொல்லிக்கிட்டு வர்றோம்ல, அது நினப்பு.
ம்.
உண்மையிலே கனவு கண்டாங்கத்தான் சத்தியமா.
என்ன?
அக்கா பஸ் ஓட்டுறது மாதிரி
நான் பஸ் நீ உக்காந்துக்க கிளியனரா.
அவங்க பக்கத்துல உட்காந்து அவங்க சொல்லி கொடுக்கறது மாதிரி தெரியுது.
ஐயோ,
நீ பஸ் ஆனா கரெக்டா ஓட்டுறது மாதிரி இருக்கு.
ஆ ஓட்டிடுவோம்.
நான் ஆமணி ஓட்டுறேன், நான் என்ன பண்றேன், பிரேக்கே பிடிக்காத மாதிரி இருக்கு. நான் கொண்டு போய் ஒரு பக்கம் விடுறது மாதிரி இருக்கு. ஆனா நீ பஸ் கரெக்டா ஓட்டிட்டு போற, பக்கத்துல யாருக்கிட்டே ரெண்டு பேர்ட்ட சண்டை கட்டிட்டு இருக்கிறது மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்கிற நைட்டு.
ஆஹா, ஆ
ஆனா நீ பஸ் ஓட்டுறது மாதிரி கனவு கண்டுகிட்டு இருக்கிறக்கா.
இது
அப்போ பஸ்ஸு ஓட்டிட வேண்டியதுதான்.
ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வந்துட்டா, மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்துட்டா, அடுத்தது
ஆ. ம். எங்க போயிட்டு வர்ற? ஆ? ஆ.
மாநில லெவலில் வர்றதுக்கு இப்போ எக்ஸாம் வச்சுக்கிறாங்க.
என்ன பண்ணி வச்சிருக்கிற? ஏதோ வச்சிருக்கிறியா திங்கிறதுக்கு? ஆ.
போட்டிடா.
ஏன் ஒண்ணும் வாங்கிட்டு வரலையா? ம்.
பிஸியாக இருக்கான்.
இது பப்பாளி கன்று இருக்கு, பிடிங்கிட்டு போறியா? அந்த வெளி பக்கமாக இருக்கு பாரு.
அதெல்லாம் முளைக்கிறது தெரியுமா மழையில.
மலையில எப்படி வச்சா பிடிக்குமா?
பெரியமா கப்பு.
ஆ?
கண்ட இடத்துலயும் முளைச்சிருக்கு.
ஏய், இது யாருக்குடாங்கனது?
நீ கேட்டுறா கிட்ட வாடா.
இந்த கப்பாடா?
ஏய்
100க்கு.
ஆ.
இங்கதான் என்ன கப்புக்கு மூடியா காணோம்.
எல்லாம் போயிட்டுடா, அதெல்லாம் போயிடலடா.
இது யார் கவிதா வாங்கினதாக்கா?
ஆமாம்,
கவிதாவுக்கு கொடுத்த ஸ்கூல் பிரைஸ்.
25 கப்பு மொத்தம். லாக்கர் காய்ஸ்.
அதுவும் உங்களாட்டம் எல்லாம் தனியாக இருந்தாண்டா படித்தது முழுக்க.
சரி, இந்த புளியங்கொட்டை எல்லாம் நீ பத்திரமா வை. நான் போய் கொல்லைய வா தம்பி, கொல்லைய சுத்தி பார்த்துட்டு வரோம். அக்கா என்னென்ன செடி மரம்லாம் வச்சிருக்காங்கன்னு.
சொல்லிட்டு இருக்க மாட்டேன்.